ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தைகளே, உனக்கான நாளை நல்லதொரு திடீர் திருப்பம் கிடைக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டும் தானே? உன்னை எல்லோரும் பெருமையாக நினைக்க வேண்டுமே. உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடமே வந்து சேர வேண்டும் அல்லவா? இவை அனைத்தும் நிச்சயமாக விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி நிச்சயமாக உனது வாயிற் கதவை தட்டும். முருகா, எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள் என் செல்ல பிள்ளையை, முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அது அதற்கும் சாத்தியமில்லாமல் ஆகிவிட்டது. ஆபத்துக்களை உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்களேதான். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் அவர்கள் எல்லோரும் ஈடுபட முயற்சி செய்தார்கள். எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா என் செல்லமே? பிறகு இது யார்தான் செய்வது? ஏன், என்ன காரணம்? புரிகிறதா? இதைத்தான் என்னிடம் கேட்கிறாய். வேறும் யாரும் இல்லை. உன்னை நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ அந்த இடத்தில் உனக்கு இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலை எதிலுமே. முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். நீ என்னிடம் ஒன்றை கேட்டு காத்திருக்கிறாய். முருகா, நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறதே, நான் என்ன செய்யப் போகிறேன் என்று என்னிடம் கேட் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். இந்த முருகப்பெருமான் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருப்பதை நான் வீணாக்க மாட்டேன். நம்பிக்கை வைத்திருப்பதை நிச்சயமாக நான் வீணடிக்க மாட்டேன். நிச்சயமாக நடத்தி வைப்பேன். நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக நடத்தி வைப்பேன். நீ வாழும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ வேண்டும். இன்று இருட்டாக இருந்த உன் வாழ்விற்கான ஒளியையும் இன் இனிப்போடு இனிப்பான செய்தியையும் கொண்டு வந்துள்ளேன் இந்த முருகப்பெருமான்.
இந்த தருணத்திலிருந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை வீழ்த்த பயன்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். ஆகவே மனதை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள்ள முயற்சி செய். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் வாழ்க்கையில் புதிய மாறுதல்களுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நான் ஆரம்பித்து விட்டேன் இந்த முருகப்பெருமான். அதற்காகத்தான் நான் சொல்கிறேன், நீயும் உன் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பும் பாசமும் அருளும் என்றும் உண்டு. வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நல்ல நேரம் துவங்கிவிட்டது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது தான். நான் ஒன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் தற்போது என்ன நடக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள். பிறகு கடந்த காலத்தில் நடந்ததையே நினைத்து நினைத்து அந்த மோசமான நிகழ்வுகளை மனதிலிருந்து முழுவதுமாக அழித்துவிடு. அதையே நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. பிறகு உனக்கான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது என்ற நம்பிக்கையுடனும் சந்தோஷமாக வாழக் கற்றுக்கொள். அப்பொழுதுதானே உனக்கான வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். உண்மையாக வாழ்வதே தனி சுகம்தான். யாருக்கும் பயப்படாமல், யாருக்கும் கெடுதல் பண்ணாமலும் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் இந்த உலகமே ஒரு போர்க்களம்தான். அதில் உன் வாழ்க்கை ஒரு போராட்டம்தான். போராட்டத்தின் வெற்றிக்காக கையாளும் ஆயுதம் எது தெரியுமா? நாம் வெற்றி பெறுவோம், நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்ற எண்ணமும் உன்னுடைய ஆற்றலில் தாம் கொண்ட நம்பிக்கையும் தான். நீ நம்பிக்கையும் தான். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் உனக்கு வெற்றியே தான். கருப்பாக இருப்பவர்கள் எல்லோரும் தாழ்ந்தவர்களும் அல்ல, வெள்ளையாக இருப்பவர்கள் எல்லாம் உயர்ந்தவர்களும் அல்ல. உள்ளத்தால் குணத்தால் உயர்ந்தவனே மிகச் சிறந்தவன். புரிகிறதா? உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. உனக்கான உறவை அனுப்பி வைக்கப் போகிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவுகள் உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடம் வந்து சேரப்போகிறார்கள் மீண்டும். கவலைப்படாமல் நிராகரிக்காமல் அந்த உறவை ஏற்றுக்கொள் என் செல்லமே. பிறகு உன் வாழ்க்கை பிரகாசமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக வாழத் தொடங்கி விடுவாய்.
நீ எதையெல்லாம் என்னிடம் வேண்டினாயோ அதையெல்லாம் உனக்கு ஒவ்வொன்றாக செய்யத் தொடங்கிவிட்டேன். இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் கடந்திருக்கிறது. நிம்மதியாக தூங்கு. நாளை இதைவிட நல்ல பொழுதாக உனக்கு அமைய இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். ஆம் செல்லமே, நல்லதொரு திடீர் திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் அல்லவா, அதை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பேன். நீ உன்னுள் புழுங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நாளை நல்லதொரு முடிவு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுக்கள் துவங்கும். தடைப்பட்ட காரியத்திற்கு நல்ல விடைகள் கிடைக்கும். ஆம் செல்லமே, கஷ்டப்படுத்தியவர்கள் அவர்களாகவே உன்னை தேடி வருவார்கள் பார். பிறகு எதிர்பாராத நல்ல உறவுகள் கிடைக்கும். நாளை உனக்கு அருமையான விடியல்தான் என் செல்லமே. அற்புதமான பல நிகழ்வுகள், அதிசய செய்திகள், மனதை குளிரும் செய்திகள், வேலை கிடைக்க உத்தரவுகள், திருமண பேச்சுக்கள், நல்ல உறவுகள், நல்ல வருகை என நல்லதாகத்தான் நடக்கும். இதைத்தான் திடீர் திருப்பம் என்று சொன்னேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு, சந்தோஷமாக தூங்கு. உனக்கான நல்லதொரு பொழுதை இந்த முருகப்பெருமான் நாளை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.